Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்புகிறபடி ஓடுகிறவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய கையின் பிரயாசம் ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வதிக்கப்படும். ஆமாம், இந்த ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேரணும் என்று மன்றாட தேவையில்லை. ஏன்னா அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையெல்லாம் செய்ய நீ கவனமாக இருப்பதற்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் போது உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகள் உன்னை மேன்மையாக வைப்பேன். ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷிக்கு என்று சொல்லி செப்பரேட் பண்ணாமல் யாரெல்லாம் ஒரு சத்தத்துக்கு கீழ்ப்படிகிறார்களோ அவர்களை நான் இப்படியாக ஆஸ்வதிப்பேன் கர்த்தர் வாக்கு பண்ணிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தில் ஒரு பகுதி தான் அவர் சொல்லுகிறது பாருங்க, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உனக்கு களஞ்சியம் இருக்கா? இருக்குங்க. ஒருவேளை இதுவரைக்கும் உங்களுக்கு களஞ்சியமே இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமாம், களஞ்சியம் இல்லாத ஒரு ஆசீர்வாதம் நமக்கு தேவையில்லை, அப்படிதானே? அப்போ நீ கையிடும் எல்லா வேலையிலும் கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்னு சொல்கிறாரு. ஏன் கர்த்தர் சொல்லணும்? அப்போ நான் கீழ்ப்படுகிறேன், தேவன் விரும்புகிற பாத்திரமாக நான் இருக்கிறேன். என்னிடத்தில் கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தையும் தவறி போகாதபடிக்கு அத்துணை வார்த்தைகளுக்கும் நான் கீழ்ப்படியும் போது கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஆண்டவர் அருள் புரிவார். ஆமாம், இதை நம்புறீங்களா? அப்போ இது நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் வரணும் அப்படின்னா கீழ்ப்படியணும்ல. அந்த கீழ்ப்படுதல் தானே நம்முடைய ஜென்ரேஷன்ஸுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் கீழ்ப்படிந்தா எனக்கு மாத்திரம் இல்லைங்க, என் ஜென்ரேஷனுக்கே ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் கீழ்ப்படிந்தா உங்களுக்கு மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஜென்ரேஷனுக்கே ஒரு ஆசீர்வாதம். இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படிலாம் திங்க் பண்ணாதீங்க. தேவன் விரும்புகிற பாத்திரமாக நம்ம நாமே ஒப்பு கொடுக்கணும். அதுக்காக தான் இன்றைக்கி கர்த்தர் சொல்றார், அவர் சத்தத்துக்கும் சித்துக்கும் செவி கொடுங்க, அவருடைய அன்புக்கு செவி கொடுங்க, அவருடைய பாசத்துக்கு கீழ்ப்படிங்க, அவருடைய என்ன நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்ப்புகளுக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க. கர்த்தர் நீ உன் களஞ்சியங்களில் ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன்னு சொல்றாரு. நீ கையிடும் எல்லா வேலையிலும் ஒரு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார், ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்ய போகிறார். நிச்சயமாக நடக்கும். இதை நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். உங்கள் களஞ்சியம் நிரம்பும். உங்களுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் உங்களுடைய கையினால் என்ன உழைக்கிறீங்களோ அது தேவ சித்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற பண்ணுவார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், நிச்சயமாக நடக்கும் என்பதை விசுவாசத்தோடு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆமாம், இயேசுவின் நாமத்தினால அப்பா இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டிடுவேன் நீங்கள் சொல்லிருக்கீங்களே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் அருள் புரியும், அற்புதம் செய்யும், ஆஸ்வதியும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.